பரோட்டா நல்லா சாஃப்ட்டா கிடைக்க சில ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். அதுக்கு 1 ஸ்பூன் சுகரு, 1 ஸ்பூன் சால்ட்டு, ஒரு எக்கு. எக்கு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சுகர் நல்லா கேரமலைஸ் ஆகி ஒரு ப்ரௌனிஷ் லேயர் மேலே ஃபார்ம் பண்ணும். அதுக்கு தான். அது கூட 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா இழுத்து பிசைய வேண்டியதான். எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பரோட்டா சாஃப்டாக கிடைக்கும். மினிமம் 3 ஹார்ஸாவது அது ஊற வைக்கணும் ஒரு ஈர துணியில் சுற்றி. இதை ஃபர்ஸ்ட் ஒரு 1 ஹார் ஊறின அப்புறம் நல்லா திரும்ப இழுத்து பிசைஞ்சு உருண்டை உருட்டி ஆயில் போட்டு வச்சுக்க வேண்டியதான். அப்போ தான் பரோட்டா நல்லா சாஃப்டாக லேயர்டாக கிடைக்கும். இப்போ பிகினர்ஸாக இருந்தோம்னா நம்ம வீச தரலலாம் ஃபீல் பண்ண வேணாம். இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்து வச்சுட்டு அதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி மாவு எடுத்து வச்சு உருட்டுக்கட்டையை இழுத்து இழுப்புக்கெல்லாம் இழுத்தோன்னா அழகாக தின்னாக வந்துடும். எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பரோட்டா சாஃப்டாக வரும். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பரோட்டா நல்லா லேஸ் வர கத்தியை வச்சு இழுத்த இழுப்புக்கெல்லாம் நான் இழுத்துக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கோடு போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பரோட்டாவில் நிறைய லேஸ் வரும். இப்போ அதை எடுத்து முறுக்கு மாதிரி இது பண்ணிக்க வேண்டியதான். லேஸ் வெளியில் தர மாதிரி பண்ணோன்னா பரோட்டாவில் அழகாக வெளில லேயர் லேயராக தெரியும். பரோட்டாவை சைடில் சைடில் சுற்றிட்டு வராமல் மேலே மேலே சுற்றணுன்னா தான் நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ சைடில் சைடில் சுற்றிட்டு வந்தால் பரோட்டா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி ஆகிடும். எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு கடைசியாக கல்லை போட்டு எடுக்கலாம். அப்போ தான் அது ஈஸியாக இருக்கும். எண்ணெய் போட்டு வச்சுக்கணும், இல்லைன்னா ஒட்டிக்கும். இந்த மாதிரி கையில் தட்டி போட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா 2 பக்கமும் சுட்டு எடுத்த அப்புறம் சூடாக இருக்கும் போதே அடிச்சுக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நல்லா லேஸும் வரும். அவ்வளோதான். என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye all.